Hello everyone, welcome Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனல் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்புகளை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அதாவது மே 3ஆம் தேதியான இன்று வெள்ளிக்கிழமை வெளியாக மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலை மற்றும் சென்னை இடையே இன்று முதல் ரூபாய் 50 கட்டணத்தில் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. தேர்தல் பிரச்சாரத்திற்காக நரேந்திர மோடி அவர்கள் 2 நாள் பயணமாக மேற்கு வங்கத்திற்கு பயணம் செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வருகின்ற ஜூன் 2வது வாரத்தில் TamilNadu சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெற வாய்ப்புள்ளதாக தலைமைச் செயலக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. கோவேக்சின் கொரோனா தடுப்பூசி பாதுகாப்பானது என்று பாரத் பயோடெக் நிறுவனம் விளக்கம் அளித்துள்ளது. இரத்தம் உறைதல், இதய பிரச்சனை உள்ளிட்டவை கோவேக்சின் தடுப்பூசியால் ஏற்படாது என்றும் அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. நாளை அக்னி நட்சத்திரம் தொடங்க உள்ள நிலையில் வருகிற 28ஆம் தேதி வரை, அதாவது 25 நாட்கள் அக்னி நட்சத்திரம் தொடர்ந்து இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று ஆந்திராவில் பறக்கும் படையினர் நடத்திய வாகன சோதனையில் ரூ. 2000 கோடி ரொக்கத்துடன் சென்ற 4 கண்டெய்னர்கள் பிடிப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. விடுமுறை காரணமாக சிறப்பு பேருந்துகள் இன்று முதல் இயக்கப்பட உள்ள நிலையில் முன்பதிவு குறித்து தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் நேற்று 17 இடங்களில் 100 டிகிரி ஃபாரன்ஹீட் மேல் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக கரூர் பரமத்தி வேலூரில் 111.74 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பநிலை பதிவாகியுள்ளதால் மக்கள் அவதியடைந்துள்ளனர். தமிழகத்தில் 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் தயார் நிலையில் இருப்பதால் தேர்வு முடிவுகளை வெளியிட தேர்தல் ஆணையத்தின் அனுமதி கேட்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு விளக்கம் தெரிவித்துள்ளது. வாகன நம்பர் பிளேட்டுகளில் ஸ்டிக்கர் ஒட்டியதாக ஒரே நாளில் 471 வழக்குகளை சென்னை போக்குவரத்து காவல்துறை பதிவு செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. கொரோனா தடுப்பூசி செலுத்தி கொண்டவர்களுக்கான சான்றிதழ்களில் பிரதமர் நரேந்திர மோடியின் புகைப்படத்தை நீக்கியிருக்கிறது மத்திய சுகாதார அமைச்சகம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம், பேரணம்பட்டு, வளத்தூர், கீழப்பட்டி, செம்பேடு உள்ளிட்ட வட்டார பகுதியில் நேற்று ஆலங்கட்டி மழை பெய்தது குறிப்பிடத்தக்கது. GST வரி வசூல் ஏப்ரல் மாதத்தில் மட்டும் 2.1 லட்சம் கோடியை தொட்டுள்ளது. இது 2017ஆம் ஆண்டு வரி விதிப்புக்கு பிறகு இதுவரை இல்லாத அதிகபட்ச மாதாந்திர எண்ணிக்கை என்று மத்திய நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அயோத்தி ராமர் கோயிலில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் ஆரத்தி காட்டி சாமி தரிசனம் செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. காரைக்கால் அரசு மருத்துவமனையில் மே 3ஆம் தேதியான இன்று சிறப்பு மருத்துவர் பங்கேற்கும் முகாம் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. அதிகரிக்கும் வெயிலின் காரணமாக கேரளாவில் உள்ள கல்வி நிறுவனங்களுக்கு வருகிற மே 6ஆம் தேதி வரை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற 5ஆம் தேதி நடைபெற உள்ள 2024ஆம் ஆண்டுக்கான நீட் நுழைவுத் தேர்வுக்கான ஹால் டிக்கெட் நேற்று வெளியிடப்பட்டுள்ளது இணையதளத்தில். குடும்ப நல நீதிமன்றங்களுக்கு மே 14ஆம் தேதி வரை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்திற்குள் குடும்ப நல வழக்குகளை விசாரிப்பதற்காக 8 நீதிமன்றங்கள் உள்ளது குறிப்பிடத்தக்கது. இன்று முதல் மே 6ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம் நடத்திய ஆய்வில் நிலவின் துருவ பள்ளங்களில் நீர்க்கட்டிகள் இருப்பதற்கான ஆதாரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் அரசு தொடக்கப்பள்ளியில் 1000 கோடி ரூபாய் செலவில் ஸ்மார்ட் வகுப்பறைகள் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது குறிப்பிடத்தக்கது. TamilNadu எம்ஜிஆர் திரைப்படக் கல்லூரியில் நேற்று முதல் மாணவர் சேர்க்கைக்கு விண்ணப்பிக்கலாம் என்று TamilNadu அரசு அறிவித்துள்ளது. தமிழகத்தில் இன்றும் நாளையும் வெப்ப அலை வீசக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நேற்று நடந்த IPL 50வது லீக் ஆட்டத்தில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை ஹைதராபாத் சன்ரைஸ் அணி 1 ரன் வித்தியாசத்தில் வீழ்த்தி வெற்றி பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. இன்று நடைபெறும் IPL 51வது லீக் ஆட்டத்தில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி மும்பை இந்தியன்ஸ் அணியை மும்பை மைதானத்தில் இரவு 7:30 மணிக்கு சந்திக்கிறது குறிப்பிடத்தக்கது. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். சென்னையில் இன்று 22 கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் ரூ. 660 ஒரே நாளில் அதிகரித்து ரூ. 53,720க்கு விற்பனையாகிறது. இதேபோல் வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் 87 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். இன்று ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை 100 ரூபாய் 88 பைசாவுக்கும் ஒரு லிட்டர் டீசல் 92 ரூபாய் 47 பைசாவுக்கும் விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.